பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
எந்நேரம் ஆராதனையும் ஸ்துதியும் நமஸ்காரம் கடவது.
I tell you, to all those who have, more will be given, but from those who have nothing, even what they have will be taken away. Luke chapter nineteen, verse twenty-six. The parable of the ten pounds reminds us that God rewards us according to our deeds. A tree is known by its fruits. We can use God's gifts, like our talents, in a variety of ways. If we are faithful and sincere in small matters, we will even inherit the eternal God of heaven and earth, who is praised by all. A work is truly excellent when the intention of the workman is struck out from the love of God and returns again and again to rest in charity. Saint Augustine of Hippo.
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலங்களும் இங்கு வீழ்ந்து ஒழிந்திடுமே. நீதியும் அன்பு நேர்மையும் பொங்கி நிறைந்திடுமே.
இயேசுவே என் தேவனே, உம் வார்த்தை ஒளிர்ந்திடுவே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நவம்பர் மாதம் கிழமை ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, நான் ஒரு காட்சி கண்டேன். விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது. நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காளம் போல முழங்கியது. இவ்விடத்திற்கு ஏறி வா, இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன் என்றது. உடனே தூய ஆவி என்னை ஆட்கொண்டது. விண்ணகத்தில் அரியணை ஒன்று இருந்தது. அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அரியணையை சுற்றி இருபத்தி நான்கு அரியணைகள் போடப்பட்டிருந்தன. அவற்றில் இருபத்தி நான்கு மூப்பர்கள் வீற்றிருந்தார்கள். அரியணை முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன. அவை கடவுளின் ஏழு ஆவிகளே. தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையறாது பாடிக்கொண்டிருந்தன. அரியணையில் வீற்றிருப்பவரை, என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர் முன் விழுந்து, என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள். தங்கள் பொன்முடிகளை அரியணை முன் வைத்து, எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று பாடினார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. தூயவர் தூயவர் தூயவர்
தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவர் தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவரை எல்லா வல்ல மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுக.
தூயவர் தூயவர் தூயவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறை ஆட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்போது இயேசு மேலும் ஒரு உவமையை சொன்னார். உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்று வர தொலைநாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்போது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சியுரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடமும் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன், ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளே, உன் வாய் சொல்லை கொண்டே உன்னை தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டி கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், இந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மேலும் அவர், நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
To all those who have, more will be given. உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, If we are meek and humble, we will learn to pray. If we learn to pray, we will belong to Jesus. If we belong to Jesus, we will learn to believe. And if we believe, we will learn to love. And if we love, we will learn to serve. நாம் சாந்தமும் தாழ்ச்சி உள்ளவராயின் ஜெபிக்க கற்போம். ஜெபிக்க கற்றுக்கொண்டால் இயேசுவுக்கு சொந்தமாவோம். இயேசுவுக்கு சொந்தமானால் விசுவசிக்க கற்போம். விசுவசித்தால் அன்பு செய்ய கற்போம். அன்பு செய்தால் சேவையை கற்போம்.
ஆக ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு வளர்ந்து செல்வது, இதைத்தான் நாம் இந்த விசுவாச அனுபவம், ஃபெய்த் எக்ஸ்பீரியன்ஸ், விசுவாச வளர்ச்சி, ஃபெய்த் ஃபார்மேஷன் என்று வலியுறுத்துகிறோம். நாமும் சரி, நம் பிள்ளைகளும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக இவைகளில் அனுபவப்பட்டு நாம் இந்த வாழ்க்கையை மிக சிறந்த வாழ்க்கையாக வாழ்வதற்கு அதில் எந்த விதமான கயமை, சூது, வாது இவைகளெல்லாம் இல்லாமல். ஒரு சில கிராமங்களில வீடுகளுக்கு பூட்டு இருக்காது, பூட்ட மாட்டாங்க, வீட்டு கதவை திறந்தே இருக்கும் எல்லா வீடுமே. என்ன அர்த்தம்? அந்த கிராமத்தில் இருப்பவர்களாம் நாணயம் மிக்கவர்கள், யாரும் திருடர்கள் கிடையாது. ஆக அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் ஒருவர் ஒருவரை மதிக்கிறார்கள். ஆகவே அங்கு திருடு, கள்ளம், சூது எதுவும் இருக்காது. ஆகவே இவைகள்தான் வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவங்கள். அவை கள்ளம், கபடு, சூடு இருக்கும் பொழுது நம்பிக்கை இல்லாத தன்மை, ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை இல்லாத தன்மை, மனமாற மனமாறு என்று சொல்லும் பொழுது முழுமையாக எந்தகைய சந்தேகமும் இல்லாமல். இந்த திருமண பஞ்சாயத்தெல்லாம் வரும். திருமண பஞ்சாயத்து வரும்போது ரெண்டு பேருக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை சஞ்சரவு வந்து சமாதானம் செய்து வைப்பார் பங்கு தந்தை. அப்ப இந்த பெண்ணு வீட்டிலேருந்து கேட்பாங்க, ஃபாதர் எழுதி கொடுக்க சொல்லுங்க. என்ன எழுதி கொடுக்கணும்? இனிமேல சண்டை வராது, இனிமேல எத்தகைய பிணக்கும் வராது, அப்படியே வந்தாலும் அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு எழுதி கொடுங்க, அப்பதான் நான் அனுப்புவேன் என் பொண்ணை அப்படின்னு அம்மா காரி சொல்லுவாங்க. அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதாம்மா எழுதி வாங்கினியா? இல்லை, அப்ப நம்பிதானே கொடுத்தோம், என் நம்பிக்கை பொய்த்து விட்டதே. சரி, இப்போ நம்பி கொடு, நம்பி வாழ வேண்டும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது இப்படி அவநம்பிக்கையுடன் தொடர்வது கிடையாது. இந்த சேவை மனப்பான்மை தான் இப்பொழுது நாம் மிக மிக குறைந்த கட்டத்துக்கு போயிருக்கிறோம். அது பள்ளிக்கூடத்திலேயே குறைஞ்சு போச்சு. பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க பெருக்கணும், பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க டாய்லெட் கழுவணும். எப்ப இதை வந்து வேலைக்காரங்க செய்யணும்? நாங்கெல்லாம் லார்ட் மகாராஜாஸ் படிக்கத்தான் வந்தோம் ஏன்னா அங்கே போயிடுச்சு, இந்த பண்பு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன் சுத்தம் செய்தால் குறைந்து விடுவாயா? நீ படிக்கிற இடம், நீ வாழுகின்ற இடம், உன்னை போய் பஸ் ஸ்டாண்டு போய் கை கக்கூச கழுவ சொல்லலையே. சொந்த பள்ளிக்கூடம், சொந்த வீடு, சொந்த வீட்டிலே, சொந்த தெரு, இதை சுத்தம் செய்யலைன்னா வேற யாரு இதுக்குன்னு ஒருத்தருக்கு கொண்டாடணுமா? வேலைக்காரங்க கொண்டாடணுமா? சேவை மனப்பான்மை முதலில் தான் இருக்கிற இடம்.
ஆகவே எப்பொழுது இந்த பண்புகள் எல்லாம் குறைந்து போகின்றனவோ இந்த நம்பிக்கை இல்லாத தன்மை அப்படியே மேல போய் ஒருத்தர் ஒருத்தரை போட்டு தாக்குற தன்மை தான் வரும். What God asks us is not success but faithfulness. இறைவன் நம்மிடம் வெற்றியை அன்று விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். ஜெயிச்சோமா தோத்தோமா இல்லை, எப்படி விசுவாசத்தோடு செய்தோம், எப்படி அந்த பணியை செய்தோம், என்னுடைய பணி, எனக்கு கொடுக்கப்பட்ட பணி, எப்படி அதை செய்கிறேன். நான் அங்க இருந்தேனா எனக்கு இப்படி இருந்தேனா எனக்கும் காசு கிடைச்சதுன்னா அப்படியே நான் சொர்க்கத்தையே விளைவிச்சிடுவேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன். இருக்கிற நிலையில் நீ செய், இருக்கிற வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு என்ன செய்ய முடியுமோ செய், அதை சிறப்பாக செய், மகிழ்ச்சியாக செய், மகிழ்ச்சியாக இதோ எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு, இதை நான் செய்கிறேன் என்று இறைவன் நம்மிடம் வெற்றியை என்று விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். விதையை புதைத்தால் வளரும், வித்தையை புதைத்தால் தளரும். நல்ல விதையை போட்டா தான் வரும். சும்மா மேஜிக் இதனால எல்லாம் ஒண்ணும் வராது. பிளாக் மேஜிக் ஒண்ணும் வராது, உன்னைத்தான் திருப்பி தாக்கும். இப்பொழுது பாருங்கள், சில சமயத்துல கடவுளுடைய படைப்பில குறைபாடு உடையவர்கள் கூட மிக சிறந்த வகையிலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதில் மிக சிறந்த உதாரணம் Beethoven. Son of an alcoholic father, he lost his hearing at twenty-eight. When he conducted his ninth symphony, he could not hear the music except in his mind, nor could he hear the thunderous applause that followed the performance. மதுவுக்கு அடிமையான ஒரு தந்தையின் மகன் பெத்துவன் தனது இருபத்தெட்டாவது வயதில் செவித்திறன் இழந்தார். அதே போல மில்டன் கண் பார்வை இழந்தவர். பாரடைஸ் லாஸ்ட், பாரடைஸ் கெயின் என்ற புத்தகங்களை, அழியாத காவியங்களை எழுதியவருக்கு கண்கள் தெரியாது. இப்படி நிறைய பேர் உண்டு. இப்பொழுது பெத்தோவன் தனது ஒன்பதாவது சிம்பனியை இயக்கிய போது தன் மனதில் தவிர இசையை அவரால் கேட்க இயலவில்லை. அரங்கம் அதிர கிடைத்த கைத்தட்டலையும் கேட்க முடியவில்லை. கடவுள் எப்படியெல்லாம் திறமையில கொடுத்துருக்கார். கை காலெல்லாம் நல்லா வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா ஒரு டக்கு ஏத்திக்கிட்டு அப்படியே வருவான். நம்ம பங்கு மக்களுக்கு கூட தெரியாது பங்கு சாமியார் வீடு எங்க இருக்குன்னு, அப்படியே கேட்டுக்கிட்டு வருவாங்க. இவருக்கு நல்லா தெரியும். நேரா வந்து கண்ணாடி கதவை தள்ளிக்கிட்டு என் பர்ஸு காணா போச்சு, ஏதாவது காசு கொடு. கே ஓ செடி தண்ணி ஊற்றணும், அங்க வேலை செய்யறாங்க, புல்லெல்லாம் செத்தணும், கிளீன் பண்ணு போ. ஒரு ஒன் ஒரு மணி நேரம் கழிச்சு டீ குடிக்க காசு கொடுப்பேன், மத்தியானம் வரைக்கும் வேலை செஞ்சா மத்தியானம் சாப்பாட்டுக்கு காசு கொடுப்பேன்.
இரவு மாலை வரைக்கும் வேலை செஞ்சா ஒரு நாள் கூலி கொடுப்பேன். எவ்வளவு கொடுப்பீங்க? ஒரு லட்சம் கொடுப்பேன். வேலை செய்யறதுக்கு துணிவு இல்லை, எவ்வளவு கொடுப்பேன்? அதெல்லாம் ஒண்ணும் தேராத கேஸ், எனக்கு தெரியும், எத்தனை அனுபவங்கள். சும்மா இதெல்லாம் உடம்ப வச்சுக்கிட்டு என்னத்துக்கு இருக்கணும்? பூமிக்கு பாரம், கை கால் கொடுக்கல கடவுள், வேலை செய்யலாம் அல்லவா? ஏமாற்றுதல். ஆனால் குறைபாடுடையவர்கள் கூட உழைத்து உண்ண முடியும், சாதிக்க முடியும். Every man cannot be a great man, but can be a gentle man. ஒவ்வொருவரும் மிகப்பெரிய மனிதராகாவிட்டாலும் உன்னதராக வாழலாம். தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய நேர்மையை, தன்னுடைய வாழ்வை, அது மிக சிறிய வாழ்வாக இருந்தாலும் எளிய வாழ்வாக இருந்தாலும், பணம், பந்து, அந்தஸ்து இவைகள் இல்லாவிட்டால் கூட அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வை மிக சிறந்த வாழ்வாக வாழலாம். மண்புழு கூட நிலத்தை உழுத உழுத உதவும், உழுவதற்கு உதவும். கருவிலே தரப்பட்ட திருவை திறமையை பயன்படுத்தாதவன் உரமாய் வயலில் விழவும் தகுதியற்றவன். இயேசு மா காவியம். ஒவ்வொருவருக்கும் கடவுள் எவ்வளவு திறமைகளை கொடுத்திருக்கிறார். எவ்வாறு ஆழம் விதையில அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கின்றன, கடுகை விட சிறியது. ஆனால் ஒவ்வொரு விதையும் ஒரு ஆலமரத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு தன்னிலே சக்தி கொண்டது, இன் பொட்டன்சி. அதே போன்று இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை எவ்வளவு நான் பலுக்கி பெருக்குகிறேன். முதலாவது முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, help us use our talents even though they are the best. Summer mornings would be a lot less cheerful if the only birds that announced their arrival were those that sang best. ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் திறமைகள் சிறப்பற்றதாயினும் அவற்றை சிறப்பாய் பயன்படுத்த வரமருளும். ஏனெனில் வானம்பாடி வந்து பாடாத இளவேனில் விடியலும் சற்று இனிமையற்றதாயிருக்கும் அல்லவா? ஆக அவைகள் பாடினால்தான் கோடை காலம் என்பது அல்ல, எல்லா பறவைகளும் சேர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றதை போல எல்லா மனிதர்களாகிய நாங்களும் உமது ஆசீர்வாதங்களை, திறமைகளை பயன்படுத்தி வாழுகின்ற ஒரு நல்ல தாராளமுள்ள தியாகமுள்ள மனதை தாரும். What we are is your gift. What we become is our gift back to you. நாங்கள் என்னவாக இருக்கிறோம் என்பது நீர் கொடுத்த கொடை. என்னவாக மாறி உமக்கு பணிபுரிகிறோம் அல்லது உமக்காக அர்ப்பணிக்கின்றோம் என்பது நாங்கள் உமக்கு கொடுக்கின்ற காணிக்கை. அப்படி மிக சிறந்தவைகளை கொடுக்கக்கூடிய வகையில் எங்கள் உள்ளங்களை தாராளமாக்கி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, எண்ணில்லாத பாவமே புரிந்த பாவி மேல் வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.